நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தில் வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து 1 கோடி பக்கத்தில் வந்து சேர்ந்து கொண்டிருக்க நிலையில் வந்து தற்போதைக்கு வந்து எந்தெந்த மாவட்டத்திலிருந்து அதிகமான உறுப்பினர் சேர்க்கை வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்கிற TVKன்னு சொல்கிற கட்சியில் வந்து விஜயோட கட்சியில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்கன்னு டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாங்க. தமிழகத்தில் மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 7,21,88,958 மக்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து உங்களுக்கு 6 கோடியே சம்திங் வந்து எலெக்ஷனில் வந்து ஓட்டு போடுறது தகுதியாக இருக்கிறாங்க. அதில் வந்து ஆண்கள் மேல் பார்த்தீங்கன்னா 3,09,95,440-உம், ஃபீமேல்ஸ் பெண்கள் பார்த்தீங்கன்னா 3,19,40,880 பேர் வந்து உங்களுக்கு எலெக்ஷனில் வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து 1 கோடி பக்கத்தில் வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து சேரப்படணும்னு சொல்லிட்டு உறுதிமொழி படித்து வந்து சேர்ந்துருந்தாங்க. அந்த உறுதிமொழி மூலம் வந்து சேர்க்கப்பட்டதில் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அதிகமாக சேரப்பட்டிருக்கணும் டீட்டெயில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 28.8% மக்கள் வந்து திருப்பூர் மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க. ரெண்டாவது கட்டமாக வந்து கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா 27.4% மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இதுவரைக்கும் உறுப்பினர் சேர்க்கையில் வந்து சேர்ந்திருக்காங்க. கிருஷ்ணகிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவட்டம் பார்த்தீங்கன்னா 24.3% மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இது வரைக்கும் சேர்ந்திருக்காங்க தற்போது வரைக்கும். சேலத்தில் பார்த்தீங்கன்னா 25.3% வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கையில் வந்து சேர்ந்திருக்காங்க. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 26.5% மக்கள் வந்து இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 27.8% மக்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மூலம் வந்து இணைக்கப்பட்டிருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 21.4% மக்கள் வந்து இது வரைக்கும் இணைஞ்சிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தில் வந்து. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 28.2% மக்கள் வந்து இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 27.8% மக்கள் வந்து இது வரைக்கும் தமிழக மக்கள் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 19.6% மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இது வரைக்கும் இணைஞ்சிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 27.8% மக்கள் வந்து இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 23.3% மக்கள் வந்து இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 27.7 மக்கள் வந்து இது வரைக்கும் பர்சன்டேஜ் மக்கள் வந்து இது வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 26.8% மக்கள் வந்து இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 17.9% மக்கள் வந்து இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்காங்க. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 17.8% மக்கள் வந்து இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 16.3% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைந்திருக்காங்க. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா மாவட்டம் பார்த்தீங்கன்னா 23.2% மக்கள் வந்து இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைந்திருக்காங்க. திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா 20.7% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 26.3% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 14.9% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் விஜய் மக்கள் கட்சியில் வந்து, அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 13.7% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைந்திருக்காங்க. அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்தில் வந்து 19.9% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க. திருவாரூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 24.3% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 12.6% மக்கள் மட்டும்தாங்க தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 24.8% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் பார்த்தீங்கன்னா 21.3% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தில் வந்து. அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் பார்த்தீங்கன்னா 27.1% வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து தற்போதைக்கு வரைக்கும் இணைந்திருக்காங்க. கரூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வரைக்கும் 17.7% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து தற்போதைக்கு வரைக்கும் சேர்ந்திருக்காங்க. அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பார்த்தீங்கன்னா 27.3% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் விஜய் வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. கடலூர் மாவட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 14.3% மக்கள் மட்டும் தற்போதைக்கு வரைக்கும் அவங்க வந்து சேர்ந்திருக்காங்க. அடுத்தபடியாக அரியலூர் மக்கள் பார்த்தீங்கன்னா 9.9% மக்கள் மட்டும் தற்போதைக்கு வரைக்கும் இணைந்திருக்காங்க.
சிவகங்கை மாவட்டம் பார்த்தீங்கன்னா 9.2% மக்கள் மட்டும் தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்தீங்கன்னா 13.7% மக்கள் வரைக்கும் தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பெரம்பலூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 18.3% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 21.1% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைந்திருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 9.3% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து வேலூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா 16.8% மக்கள் வந்து தற்போதைக்கு வரைக்கும் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்ததாங்க மாவட்ட ரீதியான பர்சன்டேஜ் லெவலில் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர் சேர்க்கை வந்து இணைக்கப்பட்டிருக்கிற டீட்டெயில். 1 கோடி பக்கத்தில் வந்து ஜாயின் பண்ண இருக்கிற நிலையில் வந்து அவங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தோட டார்கெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 கோடி பக்கத்தில் வந்து சேருவாங்கன்னு நம்பிக்கையில் தாங்க கட்சியோட நிர்வாகம் வந்து அந்த கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான ஸ்கீமை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இது வரைக்கும் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற உறுப்பினர் சேர்க்கையில் வந்து நான் உறுப்பினர் சேர்க்கையில் வந்து நான் சேரலை, எனக்கு சேர்றதுக்கு ஆசை இருக்குது, ஆனால் எப்படி சேர்றேன்னு தெரியலை அப்படி சொல்கிறக்காங்க நான் தாங்க இப்போ ஒரு நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். 94 44 00 55 55 அப்படின்னு சொல்கிற வாட்ஸ்அப் எண்ணை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எடுத்து அந்த வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் TVK தமிழக வெற்றி கழகத்தோட ஷார்ட் ஃபார்மில் வந்து நீங்கள் TVKன்னு வந்து நீங்கள் மெசேஜ் வந்து அனுப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், தமிழக வெற்றி கழகம் உங்களை அன்புடன் வரவேற்குது என்று சொல்லிட்டு ஒரு பதில் மெசேஜ் வந்து உங்களுக்கு வருங்க. பின்னர் வந்து தமிழ் மொழியை தேர்வு செய்ய வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழ் மொழியை வந்து தேர்வு செய்யணுங்க. தமிழ் மொழியை தேர்வு செஞ்சிட்டிங்கன்னா உங்களோட வாக்காளர் பதிவு எண் வந்து கேட்கப்படும். வாக்காளர் பதிவு எண்ணை வந்து நீங்கள் வந்து சரியாக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய பெயர், பூத்து எண், மாவட்டம், மாநிலம் உள்ளிட்ட உங்களுடைய விவரங்களை வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்டப்படுவாங்க. சரியாக இருக்குன்னா ஆம் சரி என வந்து நீங்கள் வந்து அதில் பதிலளிக்கணுங்க. நீங்கள் பதிலளித்த பின் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் அட்டைக்கான டிஜிட்டல் ஃபோட்டோ வந்து கேட்குங்க. நீங்கள் உங்களுடைய கேலரியில் போய் உங்களுடைய எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு வந்து உறுப்பினர் அட்டையில் வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரிப்பட்ட ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒரு சப்மிட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட உறுப்பினர் சேர்க்கை வந்து முடிவடைந்து உங்களோட டிஜிட்டல் உறுப்பினர் அட்டை வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து வழங்கப்படுவாங்க. நம்ம இப்போ சொன்ன இந்த ஃபார்மேட் மூலம் நீங்கள் இணைஞ்சிங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து உறுப்பினர் சேர்க்கையில் வந்து நீங்கள் இணைஞ்சிக்கலாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணையிறதுக்கு ஆசையாக இருக்கிற எல்லாருமே வந்து உடனடியாக நம்ம சொன்ன ஃபார்மேட் மூலம் வந்து இணைஞ்சிக்கோங்க. இது வரைக்கும் இணைஞ்சிருக்கவங்க வந்து நான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட்களை வந்து நீங்கள் தெரிவிச்சுக்கோங்க.